இந்த புதினா வெயிலுக்கு நம்ம வாரம் 2 முறை எடுத்துக்கும் பொழுது உடம்பு ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும், வெப்ப நோய்கள் வராது. இது நான் நல்லா பிடிச்ச புடியில் ஒரு புடி எடுத்திருக்கேன். இது 2 பேர்த்துக்கு போதுமானது டிஃபனுக்கு. வெங்காயமும் சேர்க்கும்போது நல்ல குளிர்ச்சி கிடைக்கும். ஒரு சட்டியில் 1.5 டீஸ்பூன் எண்ணெய் விட்டு சிறு வெங்காயம் ஒரு கைப்பிடி, 2 வரமிளகாய், ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சமாக இஞ்சி. பச்சை மிளகாய் காரம் இல்லாதது, நீங்கள் வரமிளகாய் கூட போட்டுக்கலாம். அதாவது பச்சை மிளகாயை தவிர்த்துட்டு. வெயில் காலத்துக்குங்கிறதால நம்ம புளி சேர்க்குறதில்ல. ஒரு பெரிய தக்காளி, தக்காளியுமே குளிர்ச்சி உடம்புக்கு. இதை ரொம்ப வதக்கி வதக்கி எடுக்கணும்னு இல்லை, கொஞ்சம் பச்சை வாடை போன உடனேயே நம்ம இந்த புதினா தலைகளை போட்டுடலாம். தக்காளியை லைட்டாக வதக்கும் போது அதனுடைய கூலிங் அப்படியே நம்மளுக்கு கிடைக்கும். இந்த தலையை போட்டு 2 பெரட்டு மட்டும் பெரட்டிட்டு கொஞ்சமாக தேங்காய் வச்சு ஆற வச்சு அரைச்சிடலாம். நல்லா இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கிறது தயிர் சாதத்துக்கு மதியம் கூட நம்ம எடுத்து வச்சுக்கலாம். கெட்டியாக இருக்கும்போது இட்லி தோசைக்கு அட்டகாசமாக இருக்கும்.